Hi viewers, welcome to Nandhu's vlog. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகு, சீரகம் அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். இதை நல்லா வதங்கும் போதே கருவேப்பிலை ஸ்மெல்லும் வெங்காய ஸ்மெல்லும் சூப்பராக வரும். அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கின பிறகு ஒரு தக்காளி அதையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதை நம்ம எடுத்து வச்சுருவோம். ஆறின பிறகு இதை பேஸ்டாட்டாக அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிய விட்ட பிறகு பூண்டு, நான் ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வாசம் வர வரைக்கும் வதங்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருங்க. மீன் குழம்பு பச்சை மிளகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்புறமா தக்காளி போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசால் தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் விட்றாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இப்போவே நம்ம ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். மீன் போட்ட பிறகுலாம் தண்ணி ஊற்ற முடியாது. அதனால் இப்போ உங்களுக்கு எவ்வளோ பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. அடுத்தது நம்ம புளியும் ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக வச்சுருங்க. குழம்பு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எண்ணெய் மேலெழுந்து வரும். அதை அளவுக்கு வேக வச்சுட்டிங்க வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ கரெக்டான பதத்துக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனெல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டு அந்த மீனெல்லாம் குழம்புல முழுகிற அளவுக்கு இது பண்ணிவிட்டு நம்ம தட்டை போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்ருங்க. ரொம்ப நேரம் விட்றாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்ட பிறகு மீன் வெந்துடும். இப்போ சூப்பரான சிம்பிளான மீன் குழம்பு ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks to all. Thank you.